வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் 3 bhk அப்படிங்கிற திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் உண்டு. ஒரு கான்செப்ட் ஜெயிச்சிச்சுன்னா அதே மாதிரி இருக்கிற ஒரு ஒரு வழமை வந்து தமிழ் சினிமாவில் எப்பவுமே உண்டு. சின்ன தம்பியிலேருந்தா சின்னவர்னு எடுப்பாங்க, தொடர்ந்து அதே மாதிரி கான்செப்ட் எடுப்பாங்க. அந்த வகையில் ஹீரோயிசம் இல்லாத ஒரு ட்ரெண்ட் கான்செப்ட் அவ்வப்போது தமிழ் சினிமாவில் வரும். ஆனால் திருப்பி ஹீரோயிசம் வந்துடும். 2-3 உருப்படியான படம் வந்தால் டக்குன்னு இந்த ஹீரோயிசம் பேசுகிற படங்கள் வந்து அதை கெடுத்து விட்டுரும். இப்போயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயிசம்ங்கிற கான்செப்ட்ல இருந்து ரசிகர்கள் நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அதெல்லாம் பெரிய ரஜினி, கமல், விஜய், அஜித் காலகட்டத்தோடு முடிஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு கதை அம்சத்துடன் கூடிய ஒரு வித்தியாசமாக யதார்த்தமாக மனிதர்களுடைய பலகீனங்களை அடிப்படையாக கொண்டு ஹீரோ பலகீனமே இல்லாத ஆளாக காமிப்பாங்க. அதையெல்லாம் உடைச்சு நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. இருந்தாலும் அப்பப்போ இந்த ஹீரோயிச படங்கள் வந்து கெடுத்து விட்டுரும். அந்த விதத்தில் மீண்டும் ஒரு 100க்கு 100 விழுக்காடு யதார்த்தமான சினிமா. சினிமாவில் ஹீரோக்கள் பிரச்சனைன்னு சில விஷயங்களை காமிப்பாங்க. எதிரிகளை அழிக்கிறது, தான் குடும்பத்தை பழி வாங்கினவனுக்கு பழிக்கு பழி நிகழ்த்தி காட்டுவது, தங்கச்சியை ஏமாத்தினவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இல்லை தான் காதலிச்ச பொண்ணுக்கிட்ட சவால் விட்டு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி காமிக்கிறது, இப்படியான சில விஷயங்களோட ஹீரோக்கள் போராடிக்கிட்டு இருப்பான். அந்த ஹீரோக்கள் 25 வயது நபராக இருக்கலாம், 30 வயது நபராக இருக்கலாம். அவங்களாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்ன வேலைக்கும் போக மாட்டாங்க. ஹீரோக்களுடைய வேலையை வந்து வில்லன்களோட சண்டை போடுறது, காதலிக்க டூயட் பாடுறது, சவால் விடுறது, கடைசியில் ஜெயிச்சு காமிக்கிறது. இப்படித்தான் ஹீரோக்களுக்கான கான்செப்டுங்கிறது நம்ம ஊரில் இருந்திருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஹீரோயிசம் மசாலா படங்கள்லாம் ஹீரோக்களுக்குன்னு பெரிய ரோல் இருக்காது. ஒன்று ரவுடியாக இருப்பாங்க, இல்லைன்னா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க, இல்லைன்னா போலீஸ்காரராக இருப்பாங்க. இந்த கெட்டப் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும் ஹீரோக்களுக்கு, அப்படிதான் எடுப்பாங்க. இதை தாண்டி உண்மையில் ஒரு இளைஞனுக்கு இன்னைக்கு 25 வயது இளைஞனுக்கு என்ன பிரச்சனை, 45 வயது 50 வயது நபருக்கு என்ன பிரச்சனை, எது இன்னைக்கு உண்மையான சிக்கல்களாக வில்லன்களாக ஒரு மனிதனுக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. 17 வயசுல ஒரு பையனுக்கு பிரச்சனைங்கிறது பரீட்சை, 22 வயசுல ஒரு பையனுக்கு பிரச்சனைங்கிறது வேலை வாய்ப்பு, 30-32 வயசுல நல்ல வாழ்க்கை துணை அமைதாங்கிற பிரச்சனை. இதுதான் ஒரு இளைஞனுக்கு உண்மையான வில்லனாகவும் பிரச்சனையாகவும் இருக்கு. அதுக்காக தான் இளைஞர்கள் போராடிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு சமகாலத்தில். எவனோ வந்து யாரையும் எதிர்த்து சவால் விடுற டைப்லலாம் இப்போ ஒரு 10-15 ஆண்டுகளாக இளைஞர்கள் இல்லை. அவனுக்கு எனக்கு அவனுக்கு போட்டியாக எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருமா, லைஃப்பில் ஒரு 28 29 வயசுக்குள்ளேயாவது டீசென்ட் சேலரி கிடைச்சிருமா, 35க்குள்ளேயாவது எனக்கு கல்யாணம் ஆயிருமா, இப்படியாக சிந்திக்கிற மாதிரியான நிலையில் தான் இன்று படித்த இளைஞர்கள் இருக்கான். அப்படியான ஒரு போராட்டத்தை இந்த படத்தின் கதாநாயகன் sidharth வந்து காமிச்சிருக்கிறார். 12th first group எடுத்தே ஆகணும், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் டாப்பர் ஸ்கூலில் எவ்வளவு பணம் கட்டி படிப்பு வரலைனாலும் அந்த மாதிரியான ஸ்கூலில் தான் படிக்கணும்.
இன்ஜினியரிங் காலேஜ் எவ்வளோ 12th கம்மியான மார்க் வாங்கினாலும் இன்ஜினியரிங் காலேஜ் தான் சேரணும். அதுலேயும் மெக்கானிக் தனக்கு பிடிச்சிருந்தாலும் ஐடியில் சேர்ந்தாதான் லைஃபுங்கிற அடிப்படையில் ஐடியில் சேர்ந்தாதான் கெத்து அப்படின்னு சமூகம் தரக்கூடிய புற அழுத்தத்தினால் IT department எடுக்கணும். இப்படி எதையுமே அவன் தீர்மானிக்கலை. இந்த சமூகம் அவனுக்கு சொல்லுது, 12th mark வாங்கலையா, ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கலையா, இன்ஜினியரிங் படிச்சாதானே மரியாதை, இன்ஜினியரிங்லேயும் நீங்கள் மெக்கானிக் மாதிரி எடுக்காதீங்க, ஐடி மாதிரி எடுத்தாதானே ஃபியூச்சர். இப்படியாக சொல்லி சொல்லி அவன் என்னவாகிறான், என்னவாக இருக்கணுங்கிறத இந்த சமூகம், சொந்தம், குடும்பம், அமைப்பு, அப்பா, இவங்க கல்லூரி, இது இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அந்த பையன் கடைசி வரையும் அவனுக்காக வாழ்றதே இல்லை. ஸோ sidharth வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய முகமாக இந்த படத்தில் நடித்திருக்கிறார். அவர்களுடைய உணர்வாக, மனமாக இந்த படத்தில் அவர் நடித்திருக்கிறார். ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கார். +2 படிக்கும்போது இருக்கக்கூடிய முகமாக இருக்கட்டும், 25 வயசுல இருக்கக்கூடிய முகமாக இருக்கட்டும், 34 வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய கொஞ்சம் மெச்சூரிட்டி கலந்த ஒரு பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அப்புறம் ஒரு 40-45 வயசுன்னு ஒரு அழகாக ஒரு 20 ஆண்டு கால ஒரு வயதுக்கு என்னென்ன முதிர்ச்சி வருமோ, உடல் மொழி வருமோ, முகத்தோற்றம் வருமோ, அது வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். எவ்வளோ இன்னசென்ட்டாக அந்த சமுதாயத்தில் நான் வாழவே இல்லை, என்னை நீங்களாம் சேர்ந்து நிர்பந்தித்து வாழ வைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, கடைசி வரை நான் விருப்பப்பட்ட லைஃப் வாழல, ஏன்னா அந்த லைஃப் பண்ணால் நல்லா இருந்திருக்காது, நான் விருப்பப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் விருப்பப்பட்ட படிப்பை எடுத்தால் எனக்கு ஃப்யூச்சர் கிடையாது, விருப்பப்பட்ட ஸ்கூலில் நான் படிக்க முடியாது, ஏன் எதுலேயுமே சமூகம் இருக்குது, நான் படிக்கிறது எனக்காக இல்லை, சொசைட்டியில் 4 பேர்கிட்ட சொல்லிக்கிறதுக்காண்டி, சொந்தக்காரங்கிட்ட தலை நிமிர்ந்து பார்க்கறதுக்காண்டி. ஸோ படிப்பு, கல்லூரி, பள்ளிக்கூடம், பார்க்குற வேலை, என்ன கோர்ஸ் எடுக்கிறோம், எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது நான் கிடையாது. நம்ம இத்தனை ஆண்டு காலம் இதுக்காக தான் வாழ்ந்து கடைசி சாகும்போதும் எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு செத்தோம்னு தெரியாமல் செத்து போகிறோம் அப்படிங்கிற ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத ரொம்ப லேட்டாக sidharth புரிந்து கொண்டு அழுது புலம்போது காட்சி இருக்குல்ல, ரொம்ப அற்புதமான ஒரு முதிர்ச்சியான காட்சி அது. படத்தில் வந்து டைரக்டர் வந்து அந்த இடத்துல தான் படத்தை தூக்கி நிமிர்த்துறாருன்னு சொல்ற மாதிரி அது ஒரு முக்கியமான காட்சி. இந்த இளைஞர்கள் பார்க்க வேண்டிய, பெற்றோர்களுடன் பார்க்க வேண்டிய ஒரு படம். அதே சமயம் sarathkumar கதாபாத்திரம் இத்தனை ஆண்டு காலம் அவர் தமிழ் சினிமாவில் இருந்ததற்கான அனைத்து முதிர்ச்சியையும் இந்த படத்துல வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது sarathkumar அப்படின்னாலே நமக்கு வந்து அவர் முண்டாபனியன் போட்டு அப்படி ஆர்ம்ஸையும் செஸ்டையும் விரிச்சு காமிக்கிற அந்த வில்லன் sarathkumar, கம்பீரமான கதாநாயக sarathkumar, அப்பப்போ டூயட் பாடுகின்ற sarathkumar நினைவுக்கு வரும். இந்த படத்தில் sarathkumar அப்படிங்கிற நடிகர் துளியும் இல்லை. sarathkumarும் சரி, அவங்க நடிகை devayaniயும் சரி, இந்த படத்துல devayaniங்கிற ஒரு கான்செப்டும் sarathkumarங்கிற கான்செப்டும் கொஞ்சம் கூட இல்லை. sidharth கூட ஆரம்ப அந்த தொடக்கத்துல அந்த sidharthங்கிற நடிகர் வெளிப்படுகிறார். நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த sidharth. sarathkumar வந்து துளியும் sarathkumarா எடுபடவே இல்லை. ஒரு சூரிய வம்சமோ நாட்டாமையோ சாமுண்டி எந்த sarathkumarும் அதுல இல்லை, சுத்தமா இல்லை.
அந்த படத்துல sarathkumar யாருன்னா அந்த sidharthன்னு ஒரு பையனை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாரு, பையன் படிக்கணும் எப்படியா வேலைக்கு போகணும்னு கஷ்டப்படுறாரு, ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சே இப்படின்னு நம்ம பதறுகின்ற ஒரு கதாபாத்திரம் தான் sarathkumarங்கிற ஒரு நடிகரையோ வேற யாருமே நமக்கு நினைவுக்கு வரல, sarathkumarே நினைவுக்கு வரல. அவ்வளவு அழகா முகத்துல வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, பையன் செட்டில் ஆக மாட்டேங்கிறான், பையனும் சம்பாதிக்க மாட்டேங்கிறான், வீடும் வாங்க முடியல, ஒய்ஃபு நமக்காக கஷ்டப்படுது, ஆஃபீஸ்லேயும் புது புது டெக்னாலஜி கொண்டு வர, இதையெல்லாம் நெஞ்சில் சுமந்து கொண்டு முகத்தில் எப்போதும் இறுக்கமாக இருக்கின்ற ஒரு நேர்மையாக வாழணும்னு நினைக்கின்ற ஒரு நடுத்தர வர்க்கத்தை அப்படியே பிரதிபலிக்கிறார் sarathkumar. ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தில் sarathkumar அவர்கள் நடித்திருக்கிறாங்க. உண்மையிலே sarathkumar சாருக்கு நம்ம ஒரு சல்யூட்டு சல்யூட். devayani மேடத்துக்கும் பாராட்டணும். அவங்களும் அப்படியே, அதாவது devayani மேடத்தை வந்து எப்படின்னா அந்த கதாபாத்திரத்தினுடைய ஒரு தொங்கு சதை அவங்க. ஒரு இந்த லட்சக்கணக்கான குடும்ப பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க இல்லையா, பையனுக்காண்டியும் ஹஸ்பண்டுக்காண்டியும் பொண்ணுக்காண்டி மட்டுமே வாழ தெரிஞ்ச சிந்திக்க தெரிந்த இந்த பெண்கள் ஒரு குரூப் ஒவ்வொரு வீடுகளிலும் இருப்பாங்களா அம்மாக்கள், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ல அப்படியே பிள்ளை வந்துருவான், எப்படி எங்கள் வாழ்க்கை மாறிடும் நம்பிக்கையோடு 24 மணி நேரம் உழைக்கின்ற ஒரு கதாபாத்திரத்துல devayani. அந்த பொண்ணு நல்ல ஸ்மார்ட்டு. ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த படத்துல sarathkumarக்கு படிக்காத தன் பையனை தான் தன்னுடைய நம்பிக்கையை நம்புவாரே ஒழிய அந்த பொண்ணுக்கு எங்கேயாவது கல்யாணம் பண்ணி கொடுத்து செட்டில் பண்ணிடணும், நல்ல இடத்துல செட்டில் பண்ணுங்கிற வழக்கமான பொது புத்தி கதாபாத்திரத்தில் sidharth நடித்திருக்காரு. அதை இந்த இயக்குனர் அழகா சுட்டி காட்டுறாரு. நல்லா படிக்கிற பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணணும், இந்த குடும்பத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிடணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு அந்த புத்தி சராசரி ஆணாதிக்க புத்தி தோணல பாருங்க. பையன் மக்கா இருந்தாலும் அவன் வரணும் அவன் வரணும் அப்படின்னே போட்டு புஷ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு வேலை வச்சு நல்லா ஹவுசிங் லோன் வாங்கி அந்த பிள்ளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கும் அந்த பொண்ணு. ஆனா இந்த சராசரி குடும்ப புத்தி ஆம்பளையை தான் முன்னிறுத்தும். பொம்பளை பிள்ளைங்க இன்னொரு வீட்டுல போக போற பிள்ளைன்னு அவசர அவசரமா ஒரு பணக்கார சம்மந்தம் வந்துருச்சு. பொண்ணு பெற்றவங்களுக்கு வந்து ஒரு பணக்கார மாப்பிள்ளை கிடைச்சிட மாட்டானா, வசதியான மாப்பிள்ளை கிடைச்சிட மாட்டானா அப்படிங்கிற கணக்குல கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பிள்ளை வாழ்க்கையே நாசமா போகுது. அப்ப திருமணம், வரதட்சணை இந்த மாதிரி விஷயங்களை திருப்பி திருப்பி இந்த இந்திய குடும்பங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்குதுங்கிறத ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. ஆம்பளை பசங்களை பொறுத்தவரையும் விருப்பப்பட்ட படிப்பை விட சமூகம் எதை அழுத்துதோ அதை படிச்சாதான் வாழ்க்கை, அதை படிச்சாதான் கௌரவம்னு திருப்பி திருப்பி அதில் அது ஒரு வியாபாரம் ஆறுது, IT business ஆறுது, எல்லாத்தையும் சொல்றது. கஷ்டப்பட்டு ஐடி வேலைக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐடி வேலை நல்ல ஒரு மன திருப்தியான வேலை இல்லை, அதில் 1008 மன அழுத்தங்கள் இருக்குது. வெளியே பார்க்க பந்தாவா தெரிகிற மாதிரியான ஐடி வேலைக்குள்ளே எவ்வளோ ப்ரெஷர்ஸு, எவ்வளோ பாலிடிக்ஸு, அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் இன்னைக்கு IT employees வாழ்ந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எல்லாம் ரொம்ப அழகா எவ்வளோ ஒரு போலித்தனமாக இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். கேட்டால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறவன் உள்ளுக்குள்ள எவ்வளோ நாய் மாதிரியான வாழ்க்கையை சுயமுறையாக இழந்து வாழ்றான் ஐடி ஃபீல்டுங்கிற அந்த விஷயத்தை ரொம்ப அப்பட்டமாக காமிக்கிறது. ரொம்ப நல்ல ஒரு யதார்த்தத்தில் இன்னைக்கு இந்த படம் எல்லாரோடையும் கனெக்ட் ஆகும்.
படித்த இளைஞன், படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காத இளைஞன், படித்த படிப்புக்கு வேலை கிடைத்து அந்த வேலையில் சுயமரியாதை இழந்து வாழ்கின்ற இளைஞன், இந்த இளைஞனை நம்பி நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய அப்பாக்கள் அம்மாக்கள், எப்படியாவது பொம்பளை பிள்ளைய யார்ட்டையா குடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கின்ற முட்டாள்தனம், இது எல்லாத்தையும் போட்டு உடைத்து வாழ்க்கை அழகானது, இயல்பானது, நேர்மையா உண்மையா அந்தந்த வாழ்க்கையை அந்தந்த நிமிடத்துல வாழுங்க. இவன் இப்படி சம்பாதிச்சாகணும், இவன் இந்த படி படிச்சாகணும், பொம்பளை பிள்ளைக்கு பணக்கார வீட்டில் கொடுக்கணும் அப்படிலாம் பார்க்காதீங்க. இந்த படத்துல மிக அழகா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. தான் நேசிச்ச காதலிச்ச ஒரு சாதாரண வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ற சித்தார்த்துடைய வாழ்க்கை அழகா இருக்கு. பணக்கார வீட்டு பையனை பார்த்து ஆடம்பரமா பண்ணி வச்ச பொண்ணோட வாழ்க்கை நாசமா போயிடுச்சு. அப்ப நம்ம நினைக்கின்றது அந்த இல்லூஷன், அந்த பிம்பங்களை உடைத்துட்டு இயல்பாக மனித உறவுகளோட வாழுங்கிறது அழகா சொல்லியிருக்காங்க. சித்தார்த்துக்கும் அந்த ஹீரோயினுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஐஸ்கிரீம் சீன் அவ்வளோ அழகான ரொமான்டிக் சீன். அதை நான் சொல்லலை, தேட்டரில் பாருங்க. ரொம்ப அழகா அந்த ஐஸ்கிரீம் சீன் மூலமாக இனி இந்த பணக்கார பொண்ணோட நம்ம வாழ முடியாது, நமக்காகவே பிறந்த இந்த பொண்ணோட வாழலாம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு sidharth முடிவெடுக்கிற அந்த தருணம் தேட்டரே கைத்தட்டுது. எந்த அளவுக்கு அந்த கேரக்டரோட மக்கள் ப்ராக்சிமிட்டியாக தங்களை பொருத்தி பார்க்குறாங்கன்னு ரொம்ப நல்ல காட்சி, நல்ல விஷயங்களோட அந்த திரைப்படங்களை இந்த மாதிரி திரைப்படங்கள் நிறைய வரணும். இயக்குனர் ganesh அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் தரணும். இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறுறது கூடுதல் மகிழ்ச்சி, திரையுலகத்துக்கும் ஒரு ஆரோக்கியமான விஷயம், சமூகத்துக்கும் இந்த மாதிரி செய்திகள் கடத்தப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை வந்து சேரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.